வயநாடு பகுதியில திடீரென்று ஒரு நிலச்சரிவு வருகிறது. யாரோ ஒருத்தர் முன்னாடி போய் இந்த மாதிரி நிலச்சரிவு இப்ப அரை மணி நேரத்தில் வரப்போகிறதுன்னு உறுதியான ஒரு தகவலை சொல்லுகிறார்கள்னு வச்சுக்கலாம். நம்ம தீர்க்கதரிசிகள் மாதிரி இல்லை, உறுதியான தகவல்களை சொல்லுகிறார்கள்னு வச்சுக்கலாம். ஹண்ட்ரட் பர்சன்ட் அரசாங்கமே அறிவிக்குதுன்னு வச்சுக்கலாம். அங்க இருக்கக்கூடியவர்கள் என்ன செய்வாங்க? இன்னும் அரை மணி நேரத்தில் இந்த பூமி எல்லாம் மண்ணுக்குள் போக போகிறது அப்படின்னு சொன்னா யாரும் தாமதிப்பாங்களான்னு கேட்டா இல்ல, அலறி ஓடி இருப்பார்கள். உயிரை விட மற்றது எதுவும் பெரிதல்ல. நம்ம ஆட்கள் இன்றைக்கு எதை எதையும் தீர்க்க தரிசனமாய் உரைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இப்படிப்பட்ட தீர்க்க தரிசிகள் ஒருவேளை இந்த வயநாடு பகுதியை ஆண்டவரிடத்துல கேட்டு ஒரு தீர்க்க தரிசனமாய் உரைத்திருந்தால் முன்னூறு பேரினுடைய மரணத்தையாவது தவிர்த்திருக்கலாம். ஆனால் பெரும்பாலும் நம்மவர்கள் சொல்லக்கூடிய தீர்க்க தரிசனங்கள் எல்லாம் உன் வீட்டின் மேலே ஒரு ஃபேனை பார்க்கிறேன், கரெக்டா கண்டுபிடிச்சிட்டாரு. இரவு அந்த ஃபேன் ஓடிக்கொண்டிருக்கிறது. அந்த ஃபேன் வெள்ளை, ஆமாமா வெள்ளை கலர், வெள்ளை கலர். யார் இவர்கள்? தீர்க்கதரிசிகள். தேவன் போய் இவர்களிடத்துல என்ன காமிச்சுக்கிட்டு இருக்கிறாரு? வீட்டுல மேல ஃபேன் ஓடிக்கிட்டு இருக்கு, அப்புறம் சுவிட்ச் இருக்கு. எவ்வளவு பைத்தியக்காரத்தனமா இருக்கு. தேவன் நினைத்திருந்தால் தன்னை பற்றி வெளிப்படுத்த இந்த ஒரு சம்பவத்தை ஏன் அவர் சொல்லி இருக்க கூடாது? அண்ட சராசரமே ஆடி போயிருக்காதா? ஒரே ஒரு அறிக்கை ஒரு போதகனிடத்துல, அதுவும் ஒரு பிரபலமான ஒரு போதகனிடத்துல, வயநாடு பகுதி இந்த நேரத்தில் உள்ளே போக போகிறது, எச்சரிக்கை அப்படின்னு சொல்லி ஒரு போதகன் தைரியமா எழுந்து ஆண்டவர் அவர்கிட்ட சொல்லி இப்படி சொல்லி இருந்தா என்ன நடந்திருக்கும்? ஏன் ஆண்டவர் அப்படி சொல்றது இல்ல? நாம் அதைத்தான் திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். இப்பொழுது தேவன் அப்படி செயல்படவில்லை. வீட்டுல ஃபேனை காமிக்கிறாரு. ஒரு சகோதரன் வாட்ஸ்அப்ல பேசுறாரு தீர்க்க தரிசனமா, ஹோட்டல்ல அந்த ரூம்ல வாட்டர் can இருக்கு, நீங்க போய் ஃபேன் ஓடலைன்னு கம்ப்ளைண்ட் பண்ணீங்க. அட பாவிகளா! இதையெல்லாம் சொல்லுகிறதின் மூலமாக தேவன் என்ன சாதிக்க விரும்புகிறார்? யாராவது இதை நம்புவாங்களா? விளையாட்டுத்தனமா இல்ல? எத்தனையோ டேலண்ட் ஷோஸ் நடத்துறாங்க. இந்த டேலண்ட் ஷோஸ்ல போயிட்டு பண்ணக்கூடியதை இவர்கள் தீர்க்க தரிசனம் என்கிற பெயரிலே செய்து கொண்டிருக்கிறார்கள். தேவனுக்கு அவகீர்த்தியை உண்டு பண்ணி கொண்டிருக்கிறார்கள். ஏன் வயநாடு இடிந்து விழும் என்று தெரியாதா தேவனுக்கு? தெரியும். தேவன் இப்பொழுது அப்படி செயல்படுகிறவர் அல்ல. தேவன் ஏற்கனவே சொல்லிட்டாரு, ஆங்காங்கு பூகம்பங்கள், கொள்ளை நோய்கள், போர் சண்டைகள் வரும், பூமியில் ஒரு பங்கு ஜனமே சாவார்கள் அப்படின்னு ஆண்டவர் சொல்லிவிட்டார். இனிமேல் எந்த ஒரு காரியத்திலும் ஜீபூம்பான்னு காமிச்சு தன்னை தேவன் நிரூபிக்கிற செயலை செய்வது இல்லை. யாராவது தீர்க்க தரிசனம் சொல்லுகிறார்கள், அதை எனக்கு வெளிப்படுத்தி விட்டார்கள் என்று சொன்னால் தயவு செய்து நம்ப வேண்டாம். This is not Christianity. அந்த காலகட்டங்கள் முடிந்து விட்டன.
தனிப்பட்ட முறையில யாராவது நபருக்கு உங்களோடு பேசினால் அதை உங்களோடு வைத்துக் கொள்ளுங்கள், அவ்வளவுதான். என்றைக்காவது இந்த மாதிரி ஒரு பெரிய தீர்க்க தரிசனம் அப்படியே நிறைவேறி பார்த்திருக்கிறீங்களா? ஒரிசாவில இந்த இடத்துல ரயில் விபத்து நடக்க போகிறது, எச்சரிக்கையா இருங்கள் என்று சொல்லுவதற்கு எவ்வளவு செகண்ட் ஆகும்? சோதோம் கொமோரா பட்டணத்திற்குள்ளாக செல்லுகிறார்கள், இன்னும் கொஞ்ச நேரத்திலே அழிய போகிறது. ஒருவேளை தேவன் அவர்களை வேறு விதமாய் காப்பாற்றி இருக்கலாம். ஏன்னா அங்க இருக்கிற மருமகன்மார்களே லோத்து சொன்ன வார்த்தை என்ன செய்யவில்லை, நம்பவில்லை. மேலே வசனம் சொல்லுகிறது, அவங்க பரியாசம் பண்ணுகிறதா. ஏய் ஆஹ் நல்லா விளையாடுறப்பா லோத்து. அப்ப சீரியஸான ஒரு நபராக அவங்களோட இல்லைன்னு அர்த்தம். லோத்துவினுடைய வாழ்க்கையில அவர் விளையாட்டு பிள்ளையா சுத்திக்கிட்டு இருந்தாரா என்னன்னு தெரியல. யாராவது ஒருத்தர் வந்து இப்படி வந்து உங்ககிட்ட வந்து இப்படி சொல்லும் பொழுது, ஆஹ் நல்லா விளையாடுறீங்க, நல்லா ஜோக் அடிச்சுக்கிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சில சமயம் சொல்லலாம். ஏன்னா சொல்லுகிற நபரை பொறுத்து தான். எப்படி ஒரு சர்க்கஸ் கோமாளி போய் பக்கத்து ஊர்ல தீ பிடிச்சிருச்சு எல்லாரும் வாங்க, தீ பிடிச்சிருச்சு எங்க ஊர்ல வாங்கன்னு எல்லாரையும் கூப்பிட்ட உடனே எல்லாம் சிரிச்சாங்களாம். அவர் சொன்ன தகவல் உண்மை, ஆனால் அவருடைய உடை அவரை கோமாளியாக காண்பித்து விட்டது. லோத்து சொன்ன தகவல் உண்மை, ஆனால் அவர் அவர்களுக்கு கோமாளியா தெரிஞ்சார். ஆகவேதான் நம்ம திரும்ப திரும்ப சொல்றோம், சபை ஊழியம் அல்லது நீங்க ரொம்ப கவனமா இருக்க வேண்டும். அப்படியே இருபத்தி நாலு மணி நேரமும் விளையாடி கொண்டே இருந்து கொண்டு திடீர்னு ஒரு நாள் அவங்களுக்கு போய் நீங்க அட்வைஸ் பண்ணீங்கன்னா எப்படி இருக்கும்? ஏய் கோமாளித்தனம் பண்ணாதம்பாங்க, நீங்க கோமாளின்னு சொல்லுவாங்க. லோத்துவினுடைய வாழ்க்கை அது தீவிரமான மரியாதைக்குரிய வாழ்க்கையாக இருந்திருந்தால் அவங்க மருமகன்மார்கள் பயந்திருப்பார்கள். இத்தனை நாள் லோத்து இப்படி சொல்ல மாட்டாரு, அவர் விளையாடுகிற நபர் அல்ல, அவர் எதை பேசினாலும் சரியாக பேசுகிற ஒரு நபராயிடுச்சுன்னு யோசிக்கவாது செய்திருப்பாங்க. அங்கு லோத்தின் வார்த்தைகளுக்கு அங்கு மதிப்பில்லை, மரியாதையும் இல்லை. அவங்க பார்வைக்கு இவர்கள் பரியாசம் பண்ணுவதா தெரிஞ்சது. நான் யோசித்தேன், ஆண்டவரே நீங்க லோத்துவின் மக்களுக்கு கொஞ்சம் ஊருக்கு வெளியில வானத்திலிருந்து அக்கினிய அப்படி ஒரு டெமோ மாதிரி காமிச்சிருந்தீங்கன்னா இவங்க எல்லாம் மாறி இருப்பாங்கல்ல, மாறி இருப்பாங்களா? அதானே ஒரு டெமோ மாதிரி அப்படி வெளியில அப்படி அக்கினி கடல் எல்லாம் அப்படி கொஞ்சம் வந்துகிட்டு இருக்கு. ஆஹ் லோத்து சொன்னது உண்மை, நாம எல்லாம் மனம் திரும்பி விடுவோம். ஏன் அவர் அப்படி செய்யல? ஏன் அவர் அப்படி டெமோ காமிக்கல? இப்படி போய் சொன்னா திடீர்னு மனம் திரும்ப வாய்ப்பு இருக்கா? நீங்க என்ன நினைக்கிறீங்க? அழிய போகுது அவ்வளவுதான்ப்பா அப்படின்னு போய் சொன்னா அதை எப்படிங்க நம்புவாங்க? அதை எப்படி அப்படி யாராவது நம்பியிருக்காங்களாப்பா? வரலாற்றுல நம்பி இருக்கிறாங்க. யார் அவங்க? கர்த்தர் யாரு எவ்வளவு கிலோன்னு கேட்கிற நினிவே பட்டணத்தார். அங்க போய் தேவன் எந்த மேஜிக்கையும் காமிக்கல, டெமோ காமிக்கல, வானத்திலிருந்து ஆஹ் அக்கினியை வர வச்சு எந்த ஒரு மாதிரியையும் செஞ்சு காமிக்கல. நேரா போய் அவங்க கிட்ட இவர் தான் பேசுறாரு, அவ்வளவுதான், தேவன் நீங்க செஞ்ச பாவத்திற்கு உங்களை அழிக்க போகிறார், அழிவு வந்து விட்டதுன்னு சொல்லிட்டு போயிட்டாரு. அதுக்கப்புறம் அவங்க ஆண்டவர் ஒருவேளை மனம் திரும்பினால் மனம் மாறட்டும் சொல்லி எல்லாரும் உபவாசத்துல உட்காந்துட்டாங்க, எல்லாம் மனம் திரும்புதலில் உட்காந்துட்டாங்க. தேவன் அதை மாற்றினார். எவ்வளவு ஆச்சரியமான ஒண்ணு. என்ன அவங்களுக்கு தெரிஞ்சது? அவங்க எப்படி திருந்தினாங்க? தங்களுடைய செய்கையை பார்த்தார்கள், அவ்வளவுதான். நாங்கள் தவறு செய்து விட்டோம், தேவன் எந்த டெமோவும் காமிக்க வேண்டிய அவசியமே இல்லை. இன்றைக்கு நம்ம கிறிஸ்டியானிட்டியை ரொம்ப தப்பா காமிச்சுக்கிட்டு இருக்கிறோம். மக்கள் உணர்வடைய வேண்டும். ஏதோ வானத்திலிருந்து ஏதோ ஒண்ணு வந்துருச்சுன்னு அதை பார்த்துக்கிட்டு வர்றதில்லை. தன்னுடைய வசனத்தை நிரூபித்து காண்பிக்கிறதற்கு தேவன் பல இடங்களிலே அற்புதங்களை அடையாளங்களை செய்து கொண்டிருந்தார். எல்லா டைமும் தீர்க்க தரிசனம் மாதிரி நாளைக்கு குறி சொல்லுகிறதையே நடத்திக்கிட்டு இருக்கிறார் என்று நாம் நினைத்து கொண்டிருக்கிறோம். That's not a Christianity.